வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா சேமந்தண்டு கடைசல். சேமந்தண்டு கடைசல் எப்படி செய்கிறதுன்றதை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கு சேமந்தண்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் தேவை. சேமந்தண்டை முதல்ல வந்து க்ளீன் பண்ணி சின்ன சின்னதாக அரிஞ்சு எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேமந்தண்டை மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு வேகிச்சு எடுத்துக்கணும். ஆக்சுவலாக இந்த சேமந்தண்டு ஒரு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இது இங்கே வந்து ராசிபுரத்தில் வந்து எங்களுக்கு கிடைக்கக்கூடியது கொல்லிமலையோட சேமந்தண்டு கிடைக்கும். கொல்லிமலை பகுதிகளில் நிறைய நீர்நிலைகள் நீரோடை ஓடக்கூடிய பகுதிகளில் தாமரை இதழ் மாதிரி இலையோட நிறைய விளைஞ்சு கிடக்கும். கொல்லிமலை போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி ஐடென்டிஃபை பண்ணி பிச்சுட்டு வரலாம். இங்கே வந்து உழவர் சந்தையில் ஒரு கொல்லிமலை பொருட்களை மட்டும் கடையை வச்சு வியாபாரம் பண்ணுற ஒரு வியாபாரி விற்கிறாரு. அவர்கிட்ட 3 தண்டு 20 ரூபான்ற விலைக்கு கிடைக்கும். ஒரு 4 பேர் உள்ள குடும்பத்துக்கு 3 தண்டு கரெக்டாக இருக்கும் ஒரு வேளை உணவுக்கு. இதெல்லாம் க்ளீன் பண்ணது எல்லாமே நம்ம ஒரு வானொலி சட்டியில் வந்து தேவையான அளவு தாளிக்கிற அளவுக்கு எண்ணெய், நாங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கோம், செக்கு தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் விட்டு பச்சை மிளகா மட்டும் கீரி தான் போடணும். கீராமல் போட்டால் இப்போ வெடிக்கும் பாருங்க, வெடித்து முகத்தில் தெரிச்சிரும். அதனால் பச்சை மிளகா கீரியோ இல்லை சின்ன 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 சின்னதாக கட் பண்ணியோ போட்டுக்குங்க. கொஞ்சம் பழுத்துருச்சு, 1-2 மிளகா பழுத்துருச்சு. அதுக்கடுத்தது பெரிய வெங்காயம், தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வாணலியில் வறுத்து எடுத்துக்குங்க. நல்லா வெங்காயம் ஓரளவுக்கு கலர் மாறினதுக்கப்புறம் வணங்கினதுக்கப்புறம் தக்காளியை சேர்த்தணும். தக்காளியை நல்லா வணங்கி கலர் மாறினதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை சேர்த்தணும். ஒரு பக்கம் அடுப்பில் வந்து அந்த சேமந்தண்டு நல்லா வெந்துருச்சு. வெந்த சேமந்தண்டு அந்த தண்ணியை வடிச்சிட்டு இது கூட சேர்த்து மேலும் வணக்க போகிறோம்.
சிம்பிளான மெனு தாங்க. டக்குன்னு எல்லா ஒரு அரை மணி நேரத்தில் செய்யக்கூடிய இந்த மாதிரி எல்லாமே வணக்கி ஒரு தட்டத்தில் போட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சா முடிஞ்சுது. இப்படி நல்லா அரைக்கப்பட்ட ஒரு சேமந்தண்டு சட்னியை வந்து கடைசியில் வந்து நல்லா சூடான சாப்பாட்டில் நல்லா போட்டு ரெண்டு கரண்டி நல்லா சுதர செக்கு நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் நல்லா விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு டைம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். நான் சாப்பிட போகிறேன், பசிக்குது.